இந்திய மொழிகளில் எது ஆட்சி மொழி என்ற கருத்து முன்வைக்கும் போது உடனே எழுந்து ஒரு மகன் பேசுகிறார். இந்திய மொழிகளில் மிக தொன்மையான மொழி ஆட்சி மொழியாக வர வேண்டும் என்றால் அதில் தமிழ்தான் வர வேண்டும். இந்திய மொழிகளிலே மிக தொன்மையான மொழி தமிழ்தான். இதை எந்த வரலாற்று ஆசிரியனும் தொல்பொருள் ஆய்வாளனும் மறுக்க இயலாது என்கிறார். என்ன சாயிபு, நீங்க உருதை கேட்பீர்கள் என்று நினைத்தேன், நீங்கள் தமிழ் என்று கேட்கிறீர்களே. அதற்கு நம் தாத்தா சொன்ன பதில், என் அன்பிற்குரிய தம்பிதங்களின் அருமை பெற்றோர்களே, நான் அல்லாஹ் என்று அழைப்பதற்கு முன்பே அம்மா என்று அழைத்தவன். இஸ்லாம் எங்கள் வழி, இன்ப தமிழே எங்கள் மொழி என்ற முழக்கத்தை முன்வைத்த பெருந்தகை நம்முடைய தாத்தா கண்ணியமிக்கு காயிதேமில்லத்தவர். இஸ்லாமியர்கள் நாங்கள் தமிழராகவில்லை என் அன்பிற்குரியவர்களே, அருமை பெரும் தலைவர்களே, தமிழர்கள் நாங்கள் தான் இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறோம். நாங்கள் இங்குதான் இருந்தோம். நீண்ட காலமாக நிலைத்து வாழக்கூடிய தமிழர்கள், பூர்வீக குடிகள் நாங்கள். மார்க்கம் தான் எங்களிடத்தில் வந்தது. ஓர் இறையை ஏற்று நபி மொழி வழியை ஏற்று பின்தொடர்றோம். நான் உங்களோடு இருப்பேன், நீங்க என்னோடு இருப்பீங்க, நாடு நம்மோடு இருக்கும்.